Leonardo da Vinci flying machine. இந்த மிஷின் வந்து 15ஆம் நூற்றாண்டில் இறுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மிஷினாக பார்க்கப்படுதுங்க. அந்த காலகட்டத்தில் இவர் டாவின்சி என்ன பண்ணுறாரு, வானத்தில் ஒரு விமானம் பார்க்கறத பார்த்துருக்காரு. ஒரு கற்பனையாக இதே மாதிரி ஒரு ஆட்டோ மிஷினை தயாரிக்கணுங்கிறதுக்காக ஒரு வரைபடமாகவும் ஒரு தியரியாகவும் உருவாக்கப்பட்ட ஒரு மிஷினாக பார்க்கப்படுதுங்க. இப்படிப்பட்ட இந்த மிஷினுக்கு வந்து ஏரியல் ஸ்க்ரூ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்படுது. இந்த ஏரியல் ஸ்க்ரூ இது எப்படி பறக்குது அப்படின்னா, உருவாக்கப்பட்ட இந்த ஃப்ளையிங் மிஷின் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இரண்டு மனிதர்கள் வந்து இதில் அமைக்கப்பட்டிருந்தாங்க. அது அமைக்கப்பட்ட அந்த ரெண்டு மனிதர்கள் வந்து இது உள்ள பொருத்தப்பட்ட அந்த ஸ்க்ரூவை வந்து திருகுதல் மூலமாக இது மேலே எழும்புறதுக்கும், அது மேலே இருந்த ஸ்பைரல்னால இந்த காற்று மூலமாக இந்த மேலே லிஃப்ட் மாதிரி மேலே எழும்புறதுக்கு இது ஒரு வசதியாக இருந்திருக்குங்க. அந்த காலகட்டத்தில் அப்பயே வந்து டாவின்சி உருவாக்கியிருந்தார். இதனால் எந்த ஒரு எரிபொருளும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே கொண்டு வந்தாருங்க அந்த காலகட்டத்திலேயே டாவின்சி. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து பெரும்பாலும் இந்த டாவின்சி வந்து தயாரிக்கப்படுற ஒவ்வொரு விஷயமும் வந்து இந்த மியூசியத்தில் தான் வச்சு பாதுகாத்து வந்தாங்க. இப்படிப்பட்ட அந்த பொருளும் வந்து மியூசியத்தில் தாங்க இன்னமும் வச்சு பாதுகாத்து வராங்க. ஆனால் இதுக்கு எந்த ஒரு செயல் வடிவமும் கொடுக்காம இன்னமும் பாதுகாத்து வராங்க அந்த மியூசியத்தில்.